சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா காவல் நிலையம் சென்று வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் சொல்கின்ற கருத்துக்களில் உங்களுக்கு முரண்பாடான கருத்துக்கள் ஏதாவது இருக்கின்ற பட்சத்தில் கருத்துடுங்க. திருத்த சொன்னால் நான் திருத்திக் கொள்ளும், பிரச்சனை கிடையாது. நான் உங்கள் தோழன் ரதன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை கொலை மிரட்டல் விடுத்ததன் விளைவாக அது சம்பந்தமான பகிர்வுகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த பகிர்வுகளை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு ஆபாசமான வார்த்தை பிரயோகங்கள் அல்லது வந்து காதை கூச்சரிகின்ற அல்லது காதில் கேட்க முடியாத தகாத வார்த்தைகளை வந்து குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீது பிரயோகித்திருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த விஷயத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், குறிப்பிட்ட அந்த வார்த்தை பிரயோகங்களில் தங்களுடைய தாய் தந்தையரை கூட இழிச்சொற்களால் அல்லது இழிவாக பேசுகின்ற விஷயங்களையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. பேசுகின்ற எவர்களுமே வந்து சுய நினைவோட பேசலை, எல்லாருமே மது போதையில் வந்து தான் பேசுகிறார்கள். அதில் வந்து ஒரு சிலர் பேசுகின்ற பொழுது அவர் பின்னால் இருந்து கொண்டு குரல் கொடுப்பவர்களுடைய தூசண வார்த்தைகள் அல்ல தகாத வார்த்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பொறுமையின் மூலியமில் அவர் எல்லா விஷயத்தையும் வந்து சிரித்து கடந்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கேட்கிறார். ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோடு ஒரு விஷயத்தை நாங்கள் கதைக்கிறோம் அப்படின்றால் அவருடைய தொலைபேசி அழைப்புகள் எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகி கொண்டே இருக்கும் என்று சொன்னால் அவர் தன்னுடைய பாதுகாப்புக்காக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கார். அந்த விஷயங்களை தான் சமூக ஊடகங்களில் பொது வழியில் பகிர்ந்திருந்தார். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அண்மையில் இந்த சண்டிலிப்பாயில் இடம்பெற்ற டிசிசி கூட்டமாக இருக்கலாம் அல்லது உடுவில் நடந்த டிசிசி கூட்டமாக இருக்கலாம். இந்த கூட்டங்களில் வந்தவர்கள் தாங்கள் நாகரிகமாக பேசுபவர்கள், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான் அநாகரிக வார்த்தைகளை பிரயோகிக்கிறார் அப்படின்ற கருத்துப்பட பேசியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஒரு சில ஊடகங்கள், பெரிய ஊடகங்கள் சம்பளம் கொடுத்து வேலைக்கு ஆட்களை அமர்த்தி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புவதற்கான பகிர்வுகளையும் பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். கடந்த சண்டிலிப்பாய் கூட்டங்களில் பெண்களோடு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள் அப்படின்றதன் அடிப்படையில் கூட ஒரு சில வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமாகவே தனியே ஒருவரை வேலைக்கு அமர்த்தி அது சம்பந்தமான வீடியோக்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது காழ்ப்புணர்ச்சியோட வந்து சில ஊடகங்கள் செயற்படுகின்றன. பெரிய ஒரு முதலீட்டை போட்டு பெரிய ஒரு ஸ்டூடியோ போட்டு ஒரு அவ்வளோ வேலைக்காரரை வச்சு அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களை அதாவது வந்து தவறாக சொல்லி அவரை ப்ரொமோட் பண்ணுகின்ற வேலையில் ஈடுபடுகிறார்கள். சந்தோஷமான விஷயம் தான். இல்லை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோ அல்லது அவரோடு பயணிக்கின்ற ஆதரவாளர்களோ இந்த ஊடகங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து அவமானப்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்லி பார்க்காம அதை கடந்து போக வேண்டியதான். என்ன சொன்னால் எல்லா சின்ன ஊடகங்களில் நான் நேற்றைய வீடியோவில் சொன்னது போல சின்ன ஊடகங்களை மட்டும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுப்பதை விட எதிர்மறையான கருத்துக்களை சொல்லி பெரிய ஊடகங்களும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆதரவை கொடுக்கிறது என்பது வந்து மாற்று கருத்தில். அதில் அப்படித்தான் நான் பார்க்குறேன். என்ன சொன்னால் எவ்வளவுக்கு நாங்கள் ஒருவரை அவமானப்படுத்துகிறோமோ அந்த நபர் மற்றவர்களை விட வளர்ந்து கொண்டு போகிறார் அப்படி என்றுதான் அர்த்தம். அதில் யாருமே மறக்க முடியாத உண்மை. நீங்கள் என்ன அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் ஏதோ ஒரு வழியில் உங்களை விட நான் வளர்ந்து கொண்டு போகிறேன் அப்படித்தான் நான் பார்க்குறேன். அதனால் நீங்கள் உங்களால் முடியாத அந்த உங்களுடைய பொறாமையின் விளிம்பில தான் நீங்கள் என்ன வந்து அவமானப்படுத்துறீங்க அப்படின்றது அர்த்தம். இதுதான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த அரசியல் பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவமானப்படுத்துபவர்கள் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படியே இருந்த இடத்திலே இருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சி வளர்ந்து கொண்டே போகிறது. இந்த நேரத்தில் இன்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் போலீஸ் நிலையம் சென்று தன் மீது கொலை செய்வோம் அல்லது வந்து தன் மீது தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுத்த நபர்கள் மீது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா போலீஸ் நிலையத்தில் போலீஸ் நிலையத்தில் போயிட்டு இன்று வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறார்கள். அதற்கான வீடியோக்கள் ஆதாரங்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன் அடிப்படையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட இந்த தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர். அதுக்கப்புறமா விசாரணைக்காக இன்று போலீசார் கூப்பிட்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட நபர்கள் தங்களுடைய பக்க சட்டத்தரணிகளோடு சமூகம் அளித்திருந்தார்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவும் சௌதரி கௌசல்யாவும் வந்து இங்கே வந்து பிரசன்னமாக இருந்தாங்க. இந்த நேரத்தில் அவர்களோடு சமாதானத்தில் வந்து போக போறீங்களா அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் போலீசார் கேட்கின்ற பொழுது, இது நான் வந்து அதுக்காக நான் சமாதானத்தில் போகிறதுக்கு நான் தயாராக இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், இந்த இடத்துல என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை அதில் அது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இவர்கள் பேசுகின்ற பட்சத்தில், இவர்களை இப்படியே விடுகின்ற பட்சத்தில் நாளை இதே தொடர்ச்சியாக நடைபெறும். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் இன்னொரு விஷயம் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த அரசியல் பயணத்தில் வந்து 1.5 வருஷங்களாச்சு. எவ்வளவோ பேர் எவ்வளவோ தங்களுடைய கேவலமான வார்த்தைகளால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய வலையொலிகளில் பகிர்ந்திருந்தாலும் இன்று வரைக்கும் யார் மீதும் எந்தவித வழக்குகளோ அல்லது வந்து இவர் மீது எந்த நடவடிக்கையும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இதுவரை எடுத்ததில்லை. ஒரே ஒரு வலையொலி சகோதரருடைய அட்டகாசம் தாங்க முடியாமல் அந்த வலையொலி கணக்கை முடக்கி இருந்ததுதான் செய்த முதலாவது. அதுக்கப்புறமா அவர் மீண்டும் வேறொரு கணக்கில் வந்து திருப்பி அதே பணியில போறாரு. அவர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோட நான் கேள்விப்பட்ட வரையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோட சேர்ந்து அரசியல் பயணத்துக்கு வந்தவர். அதுக்கப்புறம் வந்து அவர் ஏதோ ஒரு வகையில் அவருக்கு மிகவும் சம்பந்தம் இல்லை அப்படின்றது காரணமாக அவருக்கும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில அர்ச்சுனாவுடைய கொள்கைகளோடு அவர் பயணிக்க முடியாதல அப்படி ஆயிட்டார் அப்படின்றதா, அல்லது வந்து அவர் வேற ஒரு ஊடகம் ஒன்றோடு கேட்டு ஏதோ சம்திங் அந்த பிரச்சனை விளிம்பில் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா மீது அவர் காழ்ப்புணர்ச்சி கொண்டு அவர் பேசுகிறார். அவர் அதுக்கு இனி அடுத்த கட்டம் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா பார்க்கலாம். சரி, இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய இந்த வழக்குகள் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் விசாரணை போன பொழுது குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட நபர்களினுடைய சட்டத்திறனிகளும் வந்து அங்கே பிரசன்னமாக இருந்ததாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து இது சமாதானமாக போவோம் இல்லை மன்னிச்சு விடுற மாதிரி கேட்கப்படுவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து அதுக்கு சம்பந்தமாக தான் மன்னிப்பதாக இல்லை அல்லது வந்து அது சம்பந்த கருத்துக்கள் எதுவுமே அங்கே பகிரவில்லை, சட்டப்படி நாங்கள் நீதிமன்றத்தில் இதை சம்பந்தமாக சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊடகங்களுக்கு கருத்துக்கள் தெரிவிக்கின்ற பொழுது சொல்லியிருக்காரு. அதில் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அதாவது குறிப்பிட்ட இந்த இணுவில் பகுதி, கொக்குவில் கோண்டாவில், அந்த அங்காளி பகுதி, சுன்னாகம் இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களாக வாள்வெட்டுக்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கின்றன. இவற்றை தடுப்பதற்கு வேறு வழிகளும் இல்லை. இது வேறொரு கலாச்சாரத்தில் இந்த இளைஞர் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. இப்போ நாங்கள் இதை விட்டோம் என்று சொன்னால் தொடர்ச்சியாக ஒவ்வொருவரும் இனி வருகின்ற காலங்களிலும் வேறு வேறு அட்டகாசங்களை அல்லது வந்து இப்படியான கொலை மிரட்டல்கள் அல்லது வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் விடுகின்ற விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா செய்த விஷயம் உண்மையில நல்ல விஷயம். வழக்கு தாக்கல் போட்டு சட்டப்படி கொண்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் போகலாம். இதில் வந்து சட்டத்திறனிகள் இல்லை நாங்கள் சமாதானமாக போவோம்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் தண்டி விட்டால் திருப்பவும் இதே வேலையை தான் அவர் செய்ய போகிறார். திருப்பவும் இதே வேலையை செய்கின்ற பொழுது மீண்டும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா போலீஸுக்கு போகணும், தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லி போலீஸில் போய் வழக்கு போடணும், அல்லது வந்து போலீஸில் போய் அவர்கள் மீது வழக்கு போடுகின்ற பொழுது திருப்பி அவர்கள் சட்டத்திறனிகளை வந்து திருப்பி இதே பல்லவியை பாடிக்கொண்டிருப்பதை விட நேரடியாக சட்டம் தன் கடமையை செய்யட்டும் அப்படின்னு சொல்ற போகிற விஷயம் உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம். இதுல இன்னும் என்னன்னு சொன்னா அண்மையில கூட இப்ப ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. நான் சொல்றதுல பிழைகள் இருந்தா நீங்க கருத்து இருக்க கீழே இவ்வளவு பெரிய ஊடகங்கள் அண்மையில அந்த பெண்மணி, அதாவது வந்து இந்த சண்டிலிப்பாயில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக அந்த குறிப்பிட்ட பெண்மணியோடு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தவறாக போக எந்த விதமான கருத்தையும் சொல்லலை அப்படின்னு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அவர்கள் வம்பு கிழுத்ததன் அடிப்படையில் தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு போய் முரண்படுகிறார். இந்த விஷயத்துல இவ்வளவு காலம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைச்ச வார்த்தை பிள்ளையன்னு சொல்லி கதைக்கிற எந்த ஒரு ஊடகங்களாது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைக்கு பகல் வீடியோ போட்டிருந்தவர் இன்று வரைக்கும் இப்போ இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 10-12 மணித்தியாலம் 16-17 மணித்தியாலம் கடந்து விட்டது. எந்த ஒரு ஊடகமும் மற்ற தமிழ் கட்சிகள் அல்லது இந்த கதைத்த இந்த நபர்கள் பற்றிய எந்த விதமான பகிர்வுகளோ அல்லது செய்திகளோ வந்து ஊடகங்களில் போடல. இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த விஷயத்தை பகிர்ந்த உடனே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடன் என்ன காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்துகிற வகையில் அவர்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில ஊடகங்கள் அல்ல அவர்களோடு பயணிக்கிற ஒரு சில ஊடகங்கள் மட்டுமே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக புது கருத்துக்களை வந்து உருவாக்கி கொண்டு போகிறார்கள். இதில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது என்னென்னு சொன்னால் இந்த நல்லூர் பிரச்சனை. சரி, நான் அவங்களோட பக்கமே நாங்கள் போய் கேட்போம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நீங்கள் சொல்கிற மாதிரியே சொன்னதாக இருக்கட்டும், இந்த பிரச்சனை பொய்யாக இருக்கிற பட்சத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பொய்யான பரப்புரையை பரப்பி விட்டார் மக்களுக்கு, அல்லது பொய்யான கருத்தை மக்களிடம் கொண்டே தெரிச்சு விட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு அந்த எங்களுடைய அரசியல் கருத்துக்களை சொல்கின்ற சிவசம்பு அண்ணா வந்து கனடாவில் இருக்கிற அவர் சொன்ன விஷயம் வந்து இப்படியான ஒரு விஷயத்தை வந்து ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட இப்போ டாக்டர் அர்ச்சனா மீது ஒரு பரப்புகின்ற ஊடகங்களில் அங்கே வந்த யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு சட்டத்திரணி, அதே மாதிரி யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு சமூக தோற்றம் ஒருவர் வந்து அதே கருத்தை டாக்டர் அர்ச்சனா சொன்ன இந்த பிரச்சனையை தான் சொல்லியிருந்தார். அதாவது வந்து நல்லூர் ஆலயம் வந்து ஒரு முஸ்லீம் பாபாவினுடைய சிலைக்கு மேலே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதை பார்த்து உங்களோட பார்த்துருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த விஷயம் இப்படி இருக்கிற பொழுது டாக்டர் ராமநாதன் கதைச்சது பிழை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இதுவரைக்கும் இந்த பிரச்சனை நடந்து இப்போ ஒரு வாரம் ஆகிறது. இப்போ அப்படி ஒரு இல்லை அப்படின்னு சொன்னால் நல்லூர் கந்தசுவாமி கோயில் ஆலய நிர்வாகம் டாக்டர் அர்ச்சுனா மீது ஏதாவது ஒரு கருத்தை சொல்லியிருக்கலாம், அவர்கள் மறுப்பறிக்கை விட்டிருக்கலாம், அல்லது ஒரு வழக்கு தாக்கல் போட்டிருக்கலாம். ஏன் அவர்கள் இதுவரைக்கும் வரல? அப்படி யோசிச்சு பாருங்க. ஏதோ இருக்கிறது, ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது. ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா காய்ச்சதை பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறார்கள். அப்படி நான் யோசிக்கிறேன். என்னுடைய கருத்து பிள்ளையாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மர்மத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொன்னது பிழை, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பொது வழியில் ஊடகங்களிடம் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சட்டத்தரணி ஊடாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஒரு கடிதமோ, அது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த கருத்தை வந்து மறுக்கணும் என்று சொல்லி கோயில் நிர்வாகமோ இதுவரை எந்த ஒரு அறிக்கையும் விடலை. வடிவா யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது பிள்ளையாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.